ஹாய் family's, நாங்கள் தான் உங்களை latchaimaya. அங்கே பார்த்தீங்கன்னா காக்கா பாத்ரூம் கதவு மேலே வந்து உட்காந்து கத்திட்டு இருக்கு. இப்போ நான் எந்திரிச்சு வரல அப்படின்னா அந்த கதவு மேலே இருக்க சோப்பு டப்பா எல்லாமே தள்ளி விட்டுரும். காக்கா சவுண்டு கேட்டோடனே எந்திரிச்சு வந்துட்டேன். வந்துட்டு சாப்பாடு, பொரியல், ரசம் அது எல்லாமே வச்சு நல்லா பிசைஞ்சு திரும்பி காக்காவுக்கு கொண்டு போய் வச்சேன். சாப்பிட்டு திரும்பி நம்ம வீட்டில் நம்ம தண்ணியெலாம் பிடிச்சி வச்சுருப்போம் பேசனில், அந்த தண்ணியவே வந்து குடிச்சிட்டு போயிடுவாங்க. இது வந்து இப்போ அவங்க கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மூணாவது தடவை வராங்க மார்னிங்லேருந்து. இப்போ அதே காக்காவா இல்லை வேறு காக்காவா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் எப்பயுமே வைக்கிற வழக்கமான இடத்துல போயிட்டு நான் வைக்கிறேன். அது என்ன பண்ணுதுன்னு மட்டும் பாருங்கள். இது வந்து எப்பயுமே ரெகுலராக தினமுமே நடக்கும். நான் இல்லைன்னா கூட வந்து கத்தும், அம்மா சாப்பாடு வச்சுருவாங்க பாருங்க. நான் சாப்பாடு வச்ச இடம் இதோ பறந்துச்சா, இப்போ சாப்பிடும் பாருங்க. நம்ம சாப்பிடுன்னு சொன்னால் தான் சாப்பிடுவோம், இல்லைன்னா அது சாப்பிடாது. இப்போ நான் சொன்னேன் சாப்பிடு அப்படின்ட்டு, அது வாய்ஸ் நான் போடுறேன் பாருங்கள். சாப்பிடு காக்கா. அது வந்து எப்படி சொல்கிறது, முன்னோர்கள்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் வந்து இது ரெகுலராக நம்ம வைக்கிறதுனால வருதா, இல்லை உண்மையாகவே அது வந்து முன்னோர்களில் இந்த பித்ருக்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே அதுவா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி குடிக்கிறதுக்கு நான் இருக்கேனா இல்லையான்னு பார்க்குது, எட்டி வீடியோ எடுக்கவும். தண்ணி குடிச்சிட்டு பறந்துருச்சா.